இந்திய ஒன்றியம் இன்னைக்கு இருப்பதற்கான மிக முக்கியமான அடிப்படைகள் ஜனநாயகம், மதச்சார்பின்மை, கூட்டாட்சி தத்துவம். இது யாருடைய விருப்பம் சார்ந்ததும் அல்ல. இது இந்தியா இருப்பதற்கான அடிப்படை. நாம் இவற்றை நம்முடைய பெருமை என்று கொண்டாடுகிறோம். ஆனால் இது மூன்றுக்கும் ஆபத்தென்றால் இந்திய ஒன்றியம் என்கிற ஒன்று இருக்காது. அதன் காரணமாகத்தான் அரசமைப்பு சட்டத்தினுடைய முதல் பிரிவு இந்தியாவை மாநிலங்களின் ஒன்றியம் என்று வரையறுத்தது. India, that is Bharat, shall be a union of states. அரசியல், பொருளாதாரம், கலாச்சாரம், சமூகம் இவை எல்லாவற்றிலும் ஒரு பன்மைத்தன்மை இருக்கிற போது இவற்றை இணைக்கிற சக்தியாக எது இருந்தது என்றால் அது கூட்டாட்சி தத்துவமாகத்தான் இருக்க முடியும் என்பதை அரசமைப்பு சட்டத்தை உருவாக்கியவர்கள் கருதினார். அப்ப இந்த பன்மைத்துவத்தின் ஒற்றுமையை வலியுறுத்துவதும் வலுப்படுத்துவதும் பிரதிநிதித்துவப்படுத்துவதும் கூட்டாட்சி தத்துவம் தான் என்பதை நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். 1977 இடது முன்னணி அரசாங்கம் மேற்கு வங்கத்தில் அமைந்த பிறகு அது மத்திய மாநில உறவுகள் குறித்தான ஒரு கோரிக்கை பட்டியலை அது சமர்ப்பித்தது. இந்த பின்னணியில தான் 88ல சர்க்காரியா கமிஷன் வருது. 1994ல நீங்க வந்து பொம்மை ஜட்ஜ்மெண்ட், அந்த பொம்மை ஜட்ஜ்மெண்ட் வந்து ரொம்ப முக்கியமானது. States are not mere extension of union. ஒன்றிய அரசாங்கத்தின் நீட்சியாக மாநிலங்களை பார்க்காதீங்க. மாநில அரசாங்கமும் சரி ஒன்றிய அரசாங்கமும் சரி அவரவர்களுக்கான டொமைனுக்குள்ள, அந்த ஏரியாவுக்குள்ள அவங்க பவர் தான், அதாவது வரையறுக்கப்பட்ட பகுதிகளுக்குள் அவங்களுக்கு தான் சுப்ரீம் பவர் இருக்கு என்று சொன்னது. பாஜக ஆட்சி பொறுப்புக்கு வந்த பிறகு அவங்களுக்கு இருக்கக்கூடிய தத்துவார்த்த நிலைப்பாட்டின் காரணமாக அவங்க டெமோக்ரஸியை ஏத்துக்கிறது இல்லை. இந்த தேர்தல் என்பதே சரியில்லை. ஒரு நாலஞ்சு தன்னலமற்ற திறமையான நபர்களை நியமித்து அவர்கள் சொல்றபடி நடக்கலாம் என்பது ஒன்று. ரெண்டாவது, கோல்வால்கர் சொல்லி இருக்கிறது இந்தியாவுக்கு ஒற்றை ஆட்சி முறைதான் சரியானது, கூட்டாட்சி முறை என்பது சரியல்ல. அதனாலதான் அவங்க என்ன சொல்றாங்கன்னா, ஒன்றியத்தினுடைய ஒரு கையாக செயல்படுகிற அமைப்பு தான் மாநிலம் என்கிற நிலையிலிருந்து அவங்க நிறைய விஷயங்களை இந்த காலத்துல செயல்படுத்தியிருக்காங்க.